சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்ப கவின் அவர்களுடைய படுகொலையை தொடர்ந்து ஒரு 3-4 நாட்கள் கழித்து சுபாஷினி என்பவர் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க. அந்த காணொலியில் பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அந்த பெண்ணால். அது பற்றி அதிலிருந்து தெரிய வருவது என்ன சார்?
சார், இந்த விஷயம் ஆணவ கொலைன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் நல்லா கவனிக்கணும். அந்த பொண்ணு சொல்லும்போது 9 வருடங்களாக நாங்கள் வந்து லவ் பண்ணோம், நானும் கவினும் லவ் பண்ணுறோம். அது கவின்னு ரொம்ப உரிமையோடு சொல்கிறத பார்த்தா ரொம்ப நல்லா ஒரு டேம்ஸ் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறாங்க, என் தம்பி வந்து மே மாதம் வந்து பொண்ணு கேட்டு வர சொன்னான், என் தம்பி மே மாதம் பொண்ணு கேட்டு வர சொன்னான் அப்படின்றாங்க.
ம்
இது எதை குறிக்கிறது என்றால், இங்கு ஜாதியே எழவில்லை. நல்லா இதில் இந்த விஷயத்தை நல்லா நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்.
ம் ம் ம்
அந்த பையன் பரவாயில்ல, நம்ம அக்கா விரும்பிட்டாங்க, சாரி நம்ம தங்கச்சி விரும்பிட்டாங்க, இவங்க வந்து அவனை கல்யாணம் பண்ணி போனால் போட்டோம் அப்படின்ட்டு அந்த பையனை வர சொல்கிறான். வந்து எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேளுன்றான். இந்த கவின் வந்து டைம் கேட்குறான். இந்த கவின் வந்து டைம் கேட்குறான். இந்த மாதிரி வந்து 6 மாதம் வேணும், அது வரைக்கும் உங்கள் வீட்டில் சொல்லாதீங்க, உங்கள் வீட்டில் இந்த காதலை எக்ஸ்போஸ் பண்ணாத அப்படின்றான். இதுலேருந்து என்ன தெரிகிறது என்றால், அவங்க பேரண்ட்ஸுக்கு இது தெரியலை ஒன்று. அப்போ எதுக்காக பேரண்ட்ஸை சேர்க்க சொல்கிறாங்க? அவங்க பேரண்ட்ஸுக்கே இது தெரியலை. அந்த தெரிஞ்சிருந்தா அந்த பையனை கண்டிச்சிருக்கலாம், இவங்க அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ல. அப்போ தெரியலன்றதான அர்த்தம்.
ம் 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 கண்டிப்பா.
அது வந்து கவின் வாயிலிருந்து வந்த வார்த்தை.
ம்
அந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் அது வரைக்கும் அதை தெரியப்படுத்தாதுன்றான் ஒன்று. செகண்டு அந்த அந்த பெண் வந்து என் தம்பி வந்து பொண்ணு கேட்டு வர சொன்னான்னு சொல்றதை பார்த்தா அங்கே ஜாதியே எழலை சார்.
ம்
பின்ன என்னது, எதுக்கு சார் ஈரவங்க எதுக்கு ஆணவ கொலை புண்ணா கொலைன்னு சொல்லிக்கிட்டு துடிக்கிறானுங்க?
ம்
இவங்க அரசியல் பண்றதுக்கு இந்த கவின் குடும்பம் தான் கிடைச்சதா? இது குடும்பத்துல அவங்களுக்குள்ள நடந்த காதல் பிரச்சனை, நடந்த பிரச்சனைய கொலைய தேவையில்லாம ஆணவ கொலைன்னு எதுக்கு சொல்றாங்க? கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
ம்
காசி பாண்டியன் இன்ஸ்பெக்டரை வந்து இதுல அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுன்றாங்க. அப்போ அவங்க அறிவிப்பு கொடுத்ததுல ஒரு விளக்கம் கொடுத்ததுல ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, விசாரணை நடந்துட்டு இருக்கு, சும்மா ஆணவ கொலை அந்த கொலை இந்த கொலைன்னு யாரும் வந்து தேவையில்லாமல் இது பண்ணாதீங்க. காசி பாண்டியன்ட்ட வந்து இது சம்பந்தமா எந்த பெட்டிஷன் விசாரணைக்கு வரல, அவங்க கவின் குடும்பத்திலேருந்து எதுவுமே கொடுக்கல. அப்படி இருக்கும்போது அவர் முன்னாடியே அந்த பையனை கூப்பிட்டு எச்சரித்தாரு, மிரட்டினான்றதெல்லாம் ஒரு பொய்யான ஒரு சம்பவம், இப்படிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்படி சொன்னீங்கன்னா தேவையில்லாத நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகும்.
ம்
இதுலேருந்து என்ன முழுமையாக தெரிய வருகிறது என்றால், இந்த பெண்மணி வந்து எதுக்காக வந்து முதல்ல காதலிக்கலன்னு சொல்லியிருக்கலாம்னா, தம்பி வாழ்க்கையை தொலைச்சு போயிட்டான், கவினை நம்பி இருந்துச்சு, அந்த கவினும் இறந்து போயிட்டான்.
ம் ம்
இனி இந்த பொண்ணு வந்து சோசியல் மீடியாவில் அசிங்கப்படுறதை காட்டிலும் நாசுக்கா இல்லைன்னு சொல்லிட்டு போனால் அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். இப்போ வெளியில வர வர அந்த பொண்ணு வந்து அடுத்த அடுத்த லைஃப்ன்றதை யோசிக்க முடியாது.
ம்
இது புரியாம குய்யோ முறையோன்னு கத்தி கடைசியில் அந்த பொண்ணையும் கொண்டு வந்து தெருவில் இழுத்து விட்டானுங்க. இந்த போலி போராளிகள் எல்லாமே ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்லி ஒரு பொண்ணையும் கொண்டு தெருவில் இழுத்து விட்டானுங்க.
ம்
இன்னும் நல்லாவே இருக்க மாட்டானுங்க சார்.
ம்.
இதுல எங்க சார் ஆணவ கொலை இருக்கு?
அதான் இது முழுமையாக சாதி ரீதியான பார்வையில பெற்றோர்களே பார்த்து கொலை செய்ததாக இங்க வந்து சோசியல் மீடியாவில் விவாதிக்கப்படுது, எழுதப்படுது. சமீபத்தில் ஒரு தலைவருடைய பையன் என்று சொல்பவர் கூட பொதுவெளியில நின்றுகிட்டு அநாகரிகமாக பேசுகிறார். அது வந்து எல்லோரையும் முகம் சுளிக்க வைக்கிறது. நான் அந்த கேள்விக்கு பிறகு வர்றேன். இப்போ அடுத்து டாக்டர் இவர் இருக்காரு, ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து இவரை சேருங்க, அந்த பெற்றோரை தந்தையாரை வழக்கில் சேருங்கன்ற மாதிரிலாம் பொதுவெளியில பேசுறாரு. இது சரியான அணுகுமுறையா?
மிக மிக தவறான அணுகுமுறை சார். முதல்ல வந்து போலீஸை வந்து டைரக்ட் பண்றதுக்கு நம்ம யார் சார்?
ம் ம் அதான் அதான்.
இது இங்க இப்படி செய்யுங்க, இவர்கிட்ட போய் இப்படி ஸ்டேட்மெண்ட் வாங்குங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் நம்ம யார் சார்?
ம்
நம்ம என்ன டிஜிபியா?
ம்
அப்படி சொல்லக்கூடாது சார். உங்களுடைய கோரிக்கை நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த அந்த பெற்றோர் அதில் இருப்பாங்கன்னு சந்தேகப்பட்டீங்கன்னா நல்ல தீர விசாரணை பண்ணுங்க. அந்த பெற்றோர் அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. அதுக்கான எவிடன்ஸ் இந்தா இருக்கு, இதை பாருங்கன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு மொட்டைக்கட்டையா அது எப்படி அவங்களுக்கு தெரியாம இருக்கும்? நீங்க கண்டிப்பா வந்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேல, அவங்கள உள்ள தள்ளணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்லாம் சொல்றீங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய இது யார் முன்னாடி நடக்கு பாருங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கார் மினிஸ்டர், கே நேரு அவர் இருக்காரு.
ஆமா.
இவங்க முன்னாடி இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. எய்தாப்புல வந்து ஐஜி உட்காந்துருக்காரு. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க அதுக்கு சரியான ப்ரூஃப் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஜான் பாண்டியனும் ஒரு கூட இருக்கவங்களும் சொல்றாங்க, சுர்ஜித்திட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி அதில் நீங்க சேர்த்துற வண்டி தானே அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்.
சார் இதெல்லாம் அக்கிரமம் இல்லையா சார்? ஜான் பாண்டியன் அவர்களே, 30 வருஷம் 20 25 வருஷம் இருக்கும் கோயம்புத்தூர்ல நீங்க ஒரு கொலை கேஸில் மாட்டி அது தண்டனையாகி 20 வருஷம் உள்ள இருந்து வெளியே வந்தீங்க. அந்த வழக்குல உங்களுடைய பிள்ளைகளையோ உங்களுடைய அப்பா அம்மாவையோ அல்லது உங்களுடைய ஒய்ஃபையோ அதில் சேர்த்தாங்களா? ஏன் இந்த மாதிரி வந்து அநியாயம் பண்றீங்க? உங்க மேல வந்து இந்த தேவர் சமூகம் வந்து ஒரு அபரிமிதமான நம்பிக்கை வச்சிருந்தது. இப்ப நீங்க தென்காசி தொகுதியில் நிற்கும் போது கூட உங்களுக்காக வேலை பார்த்தவங்க நிறைய பேர், எல்லாருடைய நம்பிக்கையை நீங்க வீண் பண்றீங்க. தயவுசெய்து மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் அவங்க வாயிலிருந்து இது மாதிரி கருத்துக்கள் வர்றதை வந்து தேவர் சமூகம் விரும்பலை. நியாய விசாரணை நடக்கட்டும், அதுல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அநியாயமா ஒருத்தனை சேருங்க, அதுக்கு வந்து இவன்கிட்ட பொய்யா ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கன்னு சொல்றதெல்லாம் உங்களுடைய முகத்தை தோலுரித்து காட்டுவதாக இருக்கிறது. தயவுசெய்து இந்த பிராக்டிஸை விட்டுருங்க.
இப்ப சியாம் கிருஷ்ணசாமி என்பவர், அவர் யாருன்னு எனக்கு தெரியல, நான் ஒரு ஊடகவாதி தான், எனக்கு அவர் யாருன்னே தெரியல. அவருடைய காணொலியை பார்த்தேன். அவர் வந்து அதாவது ஒரு வரம்பு மீறியான வார்த்தைகள்லாட எல்லாம் வந்து ஊடகம் வச்சு பேசுறாரு. சுற்றி இருப்பவர்கள்லாம் கைதட்டி சிரிக்கிறாங்க. அந்த காணொலி நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார். இந்த நாயகன் கமல் மாதிரி ஒரு சின்ன பையன் ஒருத்தன் பேசிட்டு இருந்தான், அவன் தானே.
ம், ஆமாம்.
விசாரிச்சு பார்த்தேன் சார். அவர் வேற யாரும் இல்லை சார்.
ம்
பழைய காலத்துல பழைய கலவரங்களுக்கு காரணமான ஒரு தலைவர் ஒருத்தர் இருப்பாரு. அவரால் தான் இந்த தேவர் தேவேந்திரருக்கிடையான இணக்கமான இந்த சூழ்நிலை வந்து அவரால் தான் கெட்டது. ஏகப்பட்ட கலவரங்களுக்கு அவர் காரணம். அவரே கொலை வழக்கில் சேர்க்கப்பட்டிருந்தார், விடுதலை ஆயிட்டார், அது வேற விஷயம். இருந்தாலும் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் விடுதலை ஆயிருக்காரு, ஆனரபுள் அக்யூட்டல் கிடையாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு நபருடைய மகன் இப்ப அன்னைக்கு 96ல வந்து அவர் பேசின பேச்சு ஒரு ஊர் ஊரா போய் பேசி கலவரத்தை இழுத்து விட்டு அது இன்னைக்கு வரைக்கும் கேஸ் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பகை வந்து போயிட்டு இருந்தது. இப்பதான் சமீப காலமா மக்கள் வந்து நிம்மதியா இருக்காங்க, தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையா இருக்காங்க. இப்ப இவருக்கு வந்து அரசியல் நடத்தணும், இவர் பைக்கு வந்து பணம் வந்து சேரணும் அப்படின்னா இவருக்கு இப்ப மக்கள் செல்வாக்கு இல்லை. இவர் தொடர் தோல்வி, தென்காசியில நிற்காரு, தொடர் தோல்வி இவருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு டைம் ஜெயிச்சார், அதுக்கப்புறம் தொடர்ந்து தோல்வி தான். இப்ப இவர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா தேவேந்திர குல மக்களுடைய முழுமையான ஆதரவு வேண்டும். அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்போ மற்ற தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த ராஜகுமார் இருக்கிறாரு, அதே போல வந்து மற்ற எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அவங்க கூட இந்த மாதிரி வந்து ஒரு தவறுதான வார்த்தையை பயன்படுத்தல. இவர் சொல்றாரு, ஒரு சாதி தான் கலவரத்துக்கு காரணம்ன்றாரு. காவல்துறை என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா? இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் சொல்றாரு, இந்த ஒரு சாதியில தான் கூலிப்படை மட்டும் இருக்காங்கன்றாரு. இது வந்து அநாகரிகமான பேச்சு, கண்டிக்கத்தக்க பேச்சு. அவருக்கு கடுமையான எச்சரிக்கை பண்றான் சார். தம்பி, உனக்கு தெளிவா சொல்லிக்கிறோம், இது மாதிரியான பேச்சுவார்த்தையை நிறுத்திக்கொள் அல்லது நிறுத்தப்படுவாய், அவ்வளவுதான். உனக்கு தெளிவா சொல்றோம். இது வந்து தேவையில்லாத பேச்சு. இது வந்து தேவேந்திரகுல சமூகத்திற்கான எச்சரிக்கை அல்ல, அந்த தனிநபருக்கான எச்சரிக்கை. நீ வந்து ஒட்டுமொத்த சாதியமும் வந்து நீ எங்களை இழிவுபடுத்துற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்க, இரு சமூகத்துக்கும் கலவரம் இழுத்து விடுற மாதிரி பேசிட்டு இருக்க. அதே போல நீ வந்து இந்த சமூகத்துல தான் கூலிப்படை இருக்காங்க, தென் மாவட்டத்துல இருக்க நடக்கக்கூடிய 95% பிரச்சனைக்கு இந்த சாதி தான் காரணம்ன்ற மாதிரி நீ சொல்லி ஒரு சமூகத்தை அசிங்கப்படுத்திட்டு இருக்க.
ம்
நீ சாப்பிட்றதுக்கு, நீ வயிறு வளர்க்குறதுக்கு, நீ வந்து தேவேந்திர குல மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு எங்களுக்கும் தேவேந்திர குலத்துக்கு ஏன் இழுத்து விடுற? தயவு செய்து இதை நிறுத்திக்கொள், இல்லையே நிறுத்தப்படுவாய்.
ம். அதாவது அதில் அந்த குற்றப்பரம்பரை, அதுதான் அந்த குற்றப்பரம்பரை, அதனால அந்த ஆங்கிலேயர்களுக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்து வரலாறு தெரியாமல் ஒரு சமூகத்தின் மீது ஒட்டுமொத்த, இப்போ கவின் பக்கம்தான் தேவர் சமூகம் நிற்கிது. சொல்லப்போனால் கவினுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்றத ஜனநாயகபூர்வமாக பேசுகிற பல்வேறு ஆளுமைகள் முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கிறாங்க. நீ ஒட்டுமொத்த சமூகத்தையுமே வந்து ஒரு கேலி பேச்சான சித்தரிப்பில் ஆளாக்குறாரு சியாம் கிருஷ்ணசாமி என்பவர். இந்த பேச்சை வந்து தேவேந்திர குல மக்களே ஏற்றுக்கல. அது வேற ஒரு வடிவத்துல தான் இது வந்து அவரும் கண்டிக்கப்படுவார். நீங்களும் சொன்ன மாதிரி அந்த கண்டனத்தை தெரிவிச்சீங்க, மிக்க நன்றி. இன்னொன்று, அந்த திரைப்பட கலைஞர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, திமுக, பல்வேறு ஆளுமைகள் இந்த கொலை சம்பந்தமாக பேசுகிற கருத்து இருக்குல்ல, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இந்த கவினோட படுகொலைக்காக எல்லாருமே அவங்க வீட்டில் போய் துக்கம் கேட்குறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது கூட தவறாக தான் கொடுக்குறாங்க. ஒரு எடுத்த உடனே ஆணவ கொலைன்னு ஆரம்பிச்சிடலாம், என்ன நடந்ததுன்னே தெரியாமல். சரி, அது கூட ரைட்டு, ஒரு பக்கம் இழப்பு வந்து விட்டது, எது ஏதோ பேசிட்டு போகிறாங்கன்னு விட்டுறலாம். ஆனால் நீங்கள் இன்னைக்கு போறீங்களே, பறையர் சமூகத்திலேருந்து எத்தனையோ தலைவர்கள் போயிருக்கீங்க, தேவேந்திர குலத்திலேருந்து போயிருக்கீங்க, அதே போல் இதுலேருந்து நாடார்லேருந்து போயிருக்கீங்க, திமுகலேருந்து போயிருக்கீங்க, ஏன் தேவர்லேருந்து நயினார் நாகேந்திரன் போயிருக்காரு பிஜேபி சார்பாக. ஒன்றும் தவறு கிடையாது. இதே நயினார் நாகேந்திரனையும் இதே அனிதா ராதாகிருஷ்ணனையும் இதே திமுகவை சேர்ந்த நேருவையும் அதே போல் அங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர குலத்தை கூட விட்டுருங்க, மற்ற சமூக தலைவர்கள் போனீங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் நான் கேட்குறேன், ஒரு நாள் கூட இந்த விஜயகுமார்னு ஒரு அப்பாவி ஆட்டோ டிரைவர் எங்க சாதியில பிறந்தான்னு சொல்லி அவரை வந்து வெட்டி கொலை பண்ணாங்க. வீரபத்ரன் ஒரு பையன், அவனை வந்து தேவேந்திரர்கள் வெட்டி கொலை பண்ணாங்களே, அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்கணும்னு தோணலையா? அப்பெல்லாம் அது வந்து உங்களுக்கு சமூக நீதியாக படவில்லையா? அப்ப நீங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமூகம் பாதிக்கப்பட்டால் உடனடியா சென்று அவருடைய ஓட்டு பிச்சைக்காக, அவங்களோட ஓட்டு வாங்குறதுக்காக, பிச்சைக்காக, உங்களுடைய அரசியலுக்காக அங்க போய் வந்து துக்கம் கேட்கறது, பேட்டி கொடுக்கறது, நிதி கொடுக்கறது, எல்லா வேலையும் பாக்குறீங்க. தேவமார் பாதிக்கப்பட்டா எவனுமே வர்றதில்லை. இனி நீங்க அங்க போனதுக்காக சொல்லலை, எங்களுக்கு வராததுக்காக இந்த தேவமார் எவனாவது உங்களை மாதிரி ஆளுகளுக்கு ஓட்டு போட்டான் அப்படின்னா அவன் உண்மையில சொல்றேன், ஒரு தாய்க்கு பிறக்காதவன்.
ஆமா, ஏதாவது ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒரு ஒரு குற்றவாளி கூண்டிலும் ஒரு ஒரு கில்ட்டியான மனோபாவத்தோடு நிறுத்துகிற போக்கு தான் இந்த விசாரிக்க போற தலைவர்களுடைய பேச்சிலையும் செயலிலும் தெரிகிறது. இப்ப நான் இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கவினுடைய படுகொலையை தொடர்ந்து தென் மாவட்டங்களில் தேவர் தேவேந்திரர் உறவு முறை அப்படின்றது, அந்த ஒற்றுமை என்பது சீர்குலைக்கப்படுமா?
இல்லை சார், இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். இதுக்கு முன்னாடி எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் சொல்கிறேன்ல, விஜயகுமார் படுகொலை நடந்தது, அதே போல் வந்து வீரபத்ரன் படுகொலை நடந்தது, இப்போ கூட ஒரு தம்பியை மர்டர் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து மாயாண்டி கொலை பண்ணாங்க, அதே போல் வந்து இவங்களும் 2-3 கொலைகள் பண்ணியிருக்காங்க. அது ராஜாமணின்னு ஒருத்தரை கொலை பண்ணாங்க, அப்புறம் இந்த நம்ம புளியங்குளத்து பையன் ஒரு பையனை கொலை பண்ணாங்க. இப்படிலாம் நிறைய விஷயங்கள் போச்சு. ஆனால் இதெல்லாமே அந்தந்த மோதல்களாக பார்த்து அதை முடிச்சுக்கிட்டாங்களே தவிர யாரும் வந்து அதுக்கு வந்து சமூக ரீதியான ஒரு ஆதரவை தெரிவித்து அதை போய் நீங்கள் போய் மறுபடியும் இது பண்ணுங்க, சண்டை போடுங்க வைங்கன்னு அது இரு சமூகமும் அதில் ஈடுபடலை.
வேணும்னா அங்கங்கே இருக்கக்கூடிய ஸ்கேட்டரா சின்ன சின்ன குரூப் வேணும்னா அதில் வன்முறையாக இருக்கலாமே தவிர பெரிய அளவில் வந்து அது பாதிக்கப்படலை. கவின் பிரச்சனையும் பொறுத்தளவில் வந்து கவினுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதில் வந்து நாங்களே ஸ்ட்ராங்காக இருக்கோம். அவனுக்கு நீதி கிடைக்கட்டும். அவனுக்கு நீதி கொடுக்கணுன்றதுக்காக தேவர் சமூகத்தை ஒட்டுமொத்தமாக குறிப்பிட்டு பேசி அதை தேவர் சமூகத்தை தாக்கி இழிவுபடுத்துவதை ஏற்க முடியாது. அந்த அவங்க அம்மா அப்பாவுக்கு அநீதி இழைக்கப்படுவதை ஏற்க முடியாது. ப்ரெஷர் ஜஸ்டிஸ் கொடுக்கறதை ஏற்க முடியாது. இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இப்போ நான் ஒரு காவலர்கள் தரப்புல இருந்து ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும். அவர் காவலர்களுக்கு இந்த கொலை நடந்ததற்கு பிறகு அவர்களை விசாரிக்கிறதற்கு, அதாவது ஃப்ரீலான்சிங் அவங்க இந்த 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 விஷயத்தை எப்படி விசாரிக்கலாம்னு கை கொள்வாங்க இல்லையா, அந்த சுதந்திரம் அவங்களுக்கு இருந்துச்சா?
சுதந்திர விசாரணையே இதில் நடக்கலை சார். இதில் சுதந்திர விசாரணையே நடக்கலை. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த இடம் பாளையங்கோட்டை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட இடம். அங்கே இருந்தவர் காசி பாண்டியன் என்ற காவல் ஆய்வாளர். அவர் ஏற்கனவே வந்து மூலிகுளத்தில் வந்து ஜெகன் அப்படின்னு ஒரு பிஜேபியை சேர்ந்த ஒரு இளைஞரை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மர்டர் பண்றாங்க. அந்த மர்டர் பண்ணவரும் அவங்க சமூகத்தை சேர்ந்தவர், ரெண்டுமே தேவேந்திர குலத்தில் உள்ளவங்க. அதுல அந்த கொலை சம்பவத்துக்கு முன்னாடி ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷன் அவர் சரியா விசாரிச்சு நடவடிக்கை எடுத்திருந்தாருன்னா கொலை நடந்திருக்காது. அதனால அவர் விசாரிக்காததுனாலதான் கொலை நடந்துன்னு சொல்லி மேலிருந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவர் அங்கங்க வேலை பார்த்து திரும்ப வேலைக்கு சேர்ந்து மறுபடியும் இப்போ பாளையங்கோட்டைக்கு வந்திருக்காரு. இப்போ மறுபடியும் இந்த பிரச்சனை, அதுல மறுபடியும் அவரை வந்து அநியாயமா அவரை வந்து அதில் இழுத்து விட பாக்குறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். என்ன ப்ரெஷர்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெட்டிஷன் வருதுன்னு வைங்க, அது வந்து அவர் மனிதாபிமான அடிப்படையில கூட அதை அணுக முடியாது.
ம்
ஒருவேளை படிச்ச பையனா இருப்பான், சின்ன விஷயமா இருக்கும், அதை கூட அவர் விட முடியாது. நமக்கு எதுக்கு வழக்கு போட்டுருவோம், நாளைக்கு மேல இருந்து ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்கன்னு வழக்கு போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காரு. அதுவும் வந்து தேவர் தேவேந்திரர் அல்லது தேவர் வெர்சஸ் அதர் கம்யூனிட்டினா தேவர் மேல நடவடிக்கை எடுத்துடணும், இல்லைன்னா நமக்கு பழி சொல்லுவோன்ற ஒரு ப்ரெஷர்ல இருக்காரு. இது போக அங்க நிறைய விஷயங்களை ஏதாவது சமாதானப்படுத்தி விட்டாலும் பின் தொடர்ச்சி ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா நம்ம தலை தான் உருளுதுன்னு நினைக்கிறாங்க. எதுக்கு நமக்கு தேவையில்லாத விஷயம். இப்ப கூட சரவணன் சொல்லிட்டு ஒரு ஏசியை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கு.
ம்
இதெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா போதும், உடனே வழக்கறிஞர்கள் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது. ஒரு 10-30 பேர் நின்றுட்டு நாங்க சொல்ற செக்ஷன்ல தான் வழக்கு போடணும், நாங்க சொல்ற நபர்களை தான் சேர்க்கணுன்றது. அது இந்த கவின் விஷயத்துல நடந்தது. அவங்க அம்மா அப்பாவை சேர்க்கணும்னு ஒரே ப்ரெஷரு. வேற வழி இல்லாம முதல் ஒரு எஃப்ஐஆர் போட்டு டிஎஸ்ஆர் கொடுத்துட்றாங்க கவின் மேல மட்டும். அதுக்கப்புறம் மாத்தி போட்டிருக்காங்க. இதுவே ஃபோர்ஜரி சார், இப்படி செய்யக்கூடாது, இது தவறான விஷயம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாவை சேர்த்து மறுபடியும் டிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க, மறுபடியும் எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம் ம் ம்
இது எவ்வளவு பெரிய அக்கிரமம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பாடியை வாங்க மாட்டேன்னு சொன்ன உடனே அவங்க குடும்பத்தை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த ஒரு ப்ரெஷருக்காக இந்த சுர்ஜித்தோட அப்பா அம்மாவை வந்து அப்பாவை சஸ்பெண்ட் பண்றாங்க 2 பேர்த்தையும். அதுக்கப்புறம் அகைன் வந்து அகேன் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கவின் ஃபேமிலி வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ணவும் அந்த சுர்ஜித்தோட அப்பாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. சரவணன் ஒரு காவல் சார்பாய்வாளரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க அம்மாவையும் அரெஸ்ட் பண்ணாதான் நாங்கள் வந்து பாடியை வாங்குவோம்னு சொல்லி ஒரே பிரச்சனை. அப்போ ப்ரெஷர் வந்து காவல்துறையை கொடுத்துட்டே இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அந்த கமிஷனர் சந்தோஷ் அடிமணி ரொம்ப தங்கமான மனுஷன்.
ம்.
அதுக்கடுத்து அவங்களுக்கு 2 AC, east DC, west DC, அதில் வந்து 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து நாங்குநேரியில் இருந்தவர், அவர் பிரசன்னகுமார்னு சொல்லிட்டு, அவரும் ரொம்ப தங்கமான மனுஷன், நேர்மையான மனுஷன். அதே போல் இங்கே பக்கத்தில் இருக்க வினோத் சாந்தாராம் சார், அவர் ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷன். இம்மீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஒரு பிரச்சனைனா நம்ம அவருக்கு மொபைல் இன்ஃபார்ம் பண்ணால் கூட போதும், இம்மீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடியவங்க. அந்த பாளையங்கோட்டை ஏசியா இருக்கக்கூடிய சுரேஷ் சார், தூத்துக்குடியிலேருந்து வந்தவர், அவரும் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து திருநெல்வேலி மாநகராட்சியில், அந்த மாநகராட்சியில் இது வரைக்கும் இந்த மாதிரி மாநகர காவலில் ஒரு நல்ல செட்டப் வந்ததே இல்லை சார். இத்தனை அதிகாரி நல்ல அதிகாரி சார். எல்லாத்துக்கும் மேலே அங்கே இருக்கக்கூடிய காசி பாண்டியன் திறமையானவர், லாண்ட் ஆர்டருக்கு ஃபிட்டானவர், எது நியாயமோ அதை செய்வார், காசு வாங்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு செட்டப் இருக்கு. இந்த செட்டப்பே வேணான்ட்டு நான் சிபிசிஐடிக்கு மாத்துறேன்னு சொல்றிய, இவங்களை விடவா சிபிசிஐடி வந்து நல்லா விசாரிச்சு உங்களுக்கு கொடுத்துட போறாங்க? இல்லை சிபிசிஐடில இருந்து என்ன அமெரிக்கா போலீஸை வந்து விசாரிச்சுட்டு இருக்கேன், இங்க இருக்க போலீஸை தானே சார் சிபிசிஐடி தூக்கி போடுறாங்க.
இதுக்கு காரணம் என்ன சார்? அரசு வந்து அவங்கள திருப்திப்படுத்தணும்னு நினைக்குதா?
சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்கள திருப்திப்படுத்தணும் சார். எதுக்கு சார் சஸ்பெண்ட் பண்றீங்க? இப்போ அவங்க அப்பாவை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் பண்ணா கூட நியாயம். இந்த பையன் மர்டர் பண்ணிட்டான்றீங்க, அவங்க அப்பாவை வந்து நீங்க வழக்குல வந்து எஃப்ஐஆர்ல மட்டும் காட்டியிருக்கீங்க, விசாரிச்சு உண்மையா பையன் நீங்க கண்டுபிடிக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி எதுக்கு சார் நீங்க சஸ்பெண்ட் பண்ணணும்? அப்ப நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்கன்னா அவங்க மேல குற்றம் இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்க கொண்டு வர்றதே அப்படிதானே கொண்டு வர்றீங்க. அதனால இது வந்து தவறான அணுகுமுறை. போராட்டம் பண்றாங்க அப்படின்றதுக்காக பாடியை வாங்க மாட்டேன்றதுக்காகலாம் நீங்க இப்படி பண்ணீங்கன்னா இது வந்து தொடர் கதையாகிவிடும்.
ம்.
நாளை பின்ன யார் இறந்தாலும் சரிதான், எல்லா சமூகமும் பெரிய கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இந்த நிவாரணம் வேணும், இந்த இவரை அரெஸ்ட் பண்ணணும், இதுல எஃப்ஐஆர் போடணும், இதெல்லாம் செஞ்சாதான் நான் பாடியை வாங்குவாங்க. பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்கு சட்டப்படி 1000 வழி இருக்கு சார். ஆனா இதே இடத்துல மாத்தி நடந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை தேவர் சமூக இளைஞர் இறந்திருந்தார், தேவேந்திர சமூக இளைஞர் வந்து கொலை செஞ்சிருந்தான்னு வைங்களேன், ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணுவாங்க, ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம். ம்.
போலீஸே சொல்றாங்க, எங்களுக்கு தேவர் சமூகம்னா ஈஸியாக நாங்கள் ஹேண்டில் பண்ணிடுவோம் அப்படின்றாங்க.
ம்.
அப்ப எந்த லெவலுக்கு இங்க இருக்கக்கூடிய தலைவர்களையும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் போராட்டங்களையும் நினைக்கிறான்னு பாருங்க.
ம். ம். ம்.
அதனால இந்த மனநிலை மாற வேண்டும்.
ம். கண்டிப்பா. இப்ப இந்த உடல் ஒப்படைக்கப்பட்டுச்சு.
அந்த காவலர் சுஜித்துடைய தந்தையார் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணை எப்படி சார் போகும், சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ முதல்கட்ட விசாரணையே என்ன முடியலை சார். முதற்கட்ட விசாரணைக்கு பிறகுதான் இதில் அந்த அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களா இல்லையான்றது தெரிய வரும். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஆக்சுவலாக வந்து 60 நாளைக்குள்ள வந்து இதில் சார்ஜ் ஷீட் போடணும். ஆனால் பொதுவாக வந்து இங்கே சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு நிறைய அந்த ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டு இந்த ரிப்போர்ட்டு அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு வாங்கணும். இதில் தீவிர கவனம் செலுத்துனாங்கன்னா 60 நாளைக்குள்ள போடுவாங்க. போட்டாங்கன்னா விசாரணை வந்து உடனடியாக தொடங்கும். அதுக்கப்புறம் தான் வந்து யார் உண்மையான குற்றவாளி யார் குற்றவாளி இல்லைங்கிறது அது அப்புறம் தான் தெரியும். போலீஸ் விசாரணையில் உள்ள ஒரு வழக்கு வந்து உள்ள டீப்பாக போய் சொல்றது வந்து சரியா இருக்காது சார்.
இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு சோசியல் மீடியாவில் வந்து பகிரப்பட்ட கருத்துக்கள், எழுதப்பட்ட வார்த்தைகள்லாம் வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை மிகவும் மனக்காயம் அடைய செய்வதாக இருந்தது.
ம்
அது நீங்களுமே பார்த்துருப்பீங்க.
ஆமாம்
இதற்கு இப்போ தேவர் தேவேந்திரர் உறவுகள் குறித்தும், இதற்கு பிறகு எந்த விதமான அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் இந்த சமூகம் இரையாக கூடாது என்பது குறித்தும் உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன?
சார். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நிறைய அந்த ஐடி வருது பார்த்தீங்களா, அந்த தவறான கருத்துக்கள். அதில் பெரும்பாலும் வந்து அந்த ஒரிஜினல் ஃபோட்டோ இருக்க மாட்டேக்கு, நேம் இருக்க மாட்டேங்குது சார்.
ம்
பெரும்பாலும் ஃபேக் ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அது உண்மையிலேயே அந்த தேவேந்திரர் தான் அந்த தேவரை திட்டி போடுறானா அல்லது அந்த தேவர் தான் அந்த தேவேந்திரனை திட்டி போடுறானான்றதெல்லாம் தெரியலை.
ம் ம்
ஆனால் அந்த வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கு. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரு சமூகமும் வந்து என்னைக்குமே ஒற்றுமையாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில கட்சிகள் நினைக்கிறாங்க. இவங்க ஒற்றுமையாயிட்டா அவங்களுக்கு வேலை இல்லை சார், திராவிடத்துக்கெல்லாம் வேலை இல்லை சார். இவங்களே எதுவும் செட்டப் பண்ணி ஃபேக் ஐடியிலேருந்து சில கமெண்ட்ஸ் போடுவாங்களோ அப்படின்றது எங்களுக்கு சந்தேகம். இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறேன். இந்த மாதிரி வந்து யாராவது வந்து சட்டம் ஒழுங்கை கெடுக்கின்ற விதமாக அச்சுறுத்தும் விதமாக பதிவிடுவதை உடனடியாக தடை செய்யணும். தொடர்ந்து யார் பதிவிட்டாலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்ட்டு ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கேன் சார்.
ஓகே, மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
வணக்கம். Thank you.